Hi friends, வணக்கம். Welcome back to my channel Day by Day Lifestyle. Today special mushroom gravy. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, அதாவது மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவிலாம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு ஈக்குவலாக எப்படி மஷ்ரூமில் பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? இந்த மாதிரி ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு இருக்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பக்கத்துலேயே இந்த மாதிரி பெல் சிம்பிள் வரும். அதில் 3 ஆப்ஷன் இருக்கும். மேலே இருக்க ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சர்ச் பண்ண வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஃபைனாக கட் பண்ண வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுமே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்தா தான் அந்த வந்து நான்வெஜ்ஜு அந்த கிரேவிக்கான ஸ்மெல் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரே தக்காளியை பாதியாக கட் பண்ணி போடுங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து கருகுதேன்னு நினைக்காதீங்க, ப்ரௌனிஷாக வந்தால் தான் இந்த கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் லைட்டாக குக் ஆனதுமே நம்ம இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இதில் வெங்காயம், இஞ்சி, பூண்டு அண்ட் தக்காளி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே இப்போ நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஆயில் வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இதில் தான் வந்து நம்ம மஷ்ரூம் வந்து ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதை நான் காணிக்கிறேன். அதோட வந்து ஒரு 10 முந்திரி நான் உங்களுக்கு சேர்த்துருக்கேன். அப்போ தான் கிரேவி நல்லா ரிச்சாகவும் ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். ஸோ இப்போ கிரைண்ட் பண்ணியாச்சு. கடாயில் இருக்க அதே ஆயிலில் தான் இந்த மஷ்ரூம் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். டீப் ஃப்ரை கிடையாது, உப்பு காரம் போட்டு எடுக்க போகிறோம். ஜஸ்ட் அவ்வளோதான். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா உப்பு காரம் உரைக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக அந்த காரம் உரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை பண்ணாமல் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக கூட கிரேவியில் சேர்க்கலாம். பட் அந்தளவுக்கு அதில் உப்பு காரம் சேராது. அதோட சால்ட்டு சேர்த்து இந்த மாதிரி நம்ம ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் இதில் தண்ணியெல்லாம் விட வேண்டியதில்லை. ஏன்னா மஷ்ரூமே தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஃபைனலாக நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இதை அப்படியே சாப்பிட்லாம். மஷ்ரூம் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கிரேவியோட சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் சூடானதுமே வெங்காயம், அதாவது பார்த்திங்கன்னா ஃபைனாக கட் பண்ண 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா வந்து ஒரே பச்சை மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி காரம் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌனிஷாக வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 தக்காளி நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ரெடி பண்ணுற இந்த கிரேவி வந்து 4லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது மட்டன், சிக்கன் சாப்பிடாதவங்க, அதாவது நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், ஆல்ரெடி நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம்.
ஸோ காரம் வந்து உங்களுக்கு ஓகேவான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சில்லி பவுடர், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு, அதாவது தண்ணி வந்து நிறைய சேர்க்க வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம ஒரு செமி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் லாஸ்ட்டாக சால்ட்டு சேர்த்துக்கங்க. உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து உப்பு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம இதில் மஷ்ரூம் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மட்டன் பெப்பர் ஃப்ரை அந்த ஒரு ஃப்ரை மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப இதை கிரேவியில் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதுமையான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye and take care.